வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம திடலாக பார்க்கலாம். இங்கே வீட்டில் இங்கே எல்லாருமே நம்ம வந்து நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிங்கிறது பாட்டி வந்து சொல்லிட்டும் இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து பாட்டி எது பாட்டி, நான் ஏன் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, எந்த கோயில் அப்படின்னு சொல்லிங்கிறது முத்து வந்து கேட்கவும் செய்கிறாங்க. அதேமாதிரி இங்கே இருக்கிற எல்லாருமே ஸோ ஒரு டவுட்டடு, இங்கே அண்ணாமலைக்கும் தெரியல எந்த கோயில் அப்படின்னு சொல்லிங்கிறது அண்ணாமலை வந்து கேட்கவும் செய்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்து இங்கே மீன் வந்து யோசிச்சா இருக்காங்க. அந்த சாமியார் வந்து இந்த மாதிரி நம்மளை வந்து சொல்லிட்டாரு, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த கோயிலுக்கு நம்ம போகவே கூடாது, அதே மாதிரி நம்ம இங்கேருந்து உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிங்கிறது மீன் வந்து முடிவு பண்ணவும் செய்கிறாங்க. அதேமாதிரி இங்கே வந்து மீனா வந்து முத்துக்கிட்ட அந்த மாதிரி இல்லைங்க நான் வந்து கிளம்பலாம்னு சொல்லியிருக்கேங்க அப்படிங்கிறது மீனா வந்து சொல்லிட்டும் இருக்காங்க. முத்து வந்து ஏன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே எல்லாருமே இருந்துட்டும் இருக்காங்க. அப்போ இந்த விஜய் ஆ எனக்கு புரிஞ்சு போச்சு, இங்கே இருந்தால் வேலை செய்யணும், அதனால் ஊருக்கே போயிட்டோம் அப்படின்னா யாருமே இல்லை, ஜாலியாக இருக்கலாம், எந்த வேலையும் செய்ய வேணாம்ல, அதனால தான் இவ இப்படி ஒரு பிளானாக போடுறா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிட்டும் இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து ஏங்க நீங்கள் என்ன எதுவுமே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிங்கிறது முத்து வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ வந்து எங்கள் பாட்டி இந்த அம்மாடி இதுக்கெல்லாமே பயந்துட்டு இருப்பாங்க, ரோட்டில் பரவான் ஆயிரம் சொல்லுவான், அதெல்லாம் கேட்டு நம்ம இருந்தால் நம்ம வாழ்க்கை போக முடியுமா அப்படிங்கிறது பாட்டி வந்து கேட்கவும் செய்கிறாங்க. அதே வந்து எங்கள் முத்து வந்து பாட்டி அதே தான் பாட்டி நானும் மீனா கிட்ட சொன்னேன், ஆனால் மீனா வந்து பயந்துட்டே இருக்கா, இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அதனால தான் அவர் வந்து சொன்னார், இல்லைன்னா அவர் சொல்லியிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கேன். நானும் என்னென்னமோ எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் அவள் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல பாட்டி அப்படின்னு மூத்து வந்து சொல்லவும் செய்கிறாங்க. இங்கே மீனா வந்து சரிங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஓகே தான், ஆனால் அந்த விஷயத்தை என்னால் ஸோ ஏற்றுக்க முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மீனா வந்து கேட்கவும் செய்கிறாங்க. விஷயத்து வந்து மீனா அங்கே பாருங்கள் மீனா, யார் யாரோ என்னென்னமோ சொல்லுவாங்க, சிம்பிளாக நீங்கள் எடுத்தவங்க யார் யாரோ எது எதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நீ விடு கவலையை விடு அப்படின்னு சொல்லிங்கிறது. ஸோ சுத்தி வந்து இங்கே மீனாவை செலவு செய்கிறாங்க. இங்கே மீனா வந்து சுத்தி கேட்டணும், சரி நீங்கள் எதோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிங்கிறது மீனா வந்து ஒத்துக்கவும் செய்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரோகிணிக்கும் ரோகிணியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணவும் செய்கிறாங்க. இங்கே ரோஹிணி வந்து எதுக்கு இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ஸோ கொலை பக்கம் போயிட்டு இங்கே ஃபோன் அட்டன் பண்ணவும் செய்கிறாங்க. ஆ சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிறது ரோகிணி வந்து கேட்கவும் செய்கிறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மா வந்து என்ன நாளைக்கு வந்துடும்ல, நான் பூசார்கிட்டே எல்லாமே சொல்லிட்டேன், அது இல்லாமல் அவர்கிட்டே ஸோ என்னென்ன பொருள் வேணுமோ ஸோ எல்லாம் அவர்கிட்டே வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், அவர் வாங்கிட்டு வந்துடுவார், நீ கரெக்டான டைமுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிங்கிறது சொல்லவும் செய்கிறாங்க. இங்கே ரோஹிணி வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்க, நாளைக்கு தான் அவங்க ஏதோ குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன எதுன்னு தெரில, நான் அங்கே போனோம் ஏதாச்சும் சொல்லிட்டா என்ன பண்ணுறது நானே அப்படின்னு சொல்லிங்கிறது ரோஹிணி வந்து கேட்கவும் செய்கிறாங்க. பாரு நாளைக்கு தான் கொடுத்தாகணும், வேறு டேட்டு கிடையாது, அதே அதை பார்த்தா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிங்கிறது சொல்லவும் செய்கிறாங்க. ரோஹிணி வந்து சரி அவங்க விடுவாங்களா இல்லையான்னு தெரில, அவங்க வேறு குலதெய்வம் போகணும் சொல்ல சொல்லிகிட்டு இருக்காங்க, அது இல்லாமல் அத்தை வேற விட மாட்டாங்க, ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் ஸோ முன்னாலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன்னா பாம்பு வேற வந்துருச்சு, ஸோ அதான் முக்கியமான காரணமே. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஸோ போகலான்னு சொல்லிட்டு ஸோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துகிட்ருக்காங்க. அதனால் நம்ம போய் ஆகணும். ஸோ நான் என்னன்னு சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிங்கிறது ரோகிணி வந்து ஃபோன் கட் பண்ணவும் செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு, வருவாளா இல்லையான்னு தெரியல, இவ வேறு டவுட்டாக பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிங்கிறது. ஸோ இவங்களும் மனசுக்குள்ள நினச்சிட்டு அப்படியே இருந்துட்டும் இருக்காங்க. இங்கே ரோட்லேருந்து வந்துட்டு இங்கே ரோட்லேருந்து வரவும் செய்கிறாங்க. அப்போ இங்கே மனோஜ் வந்து ஸோ எல்லாருமே இருக்கும்போது கேட்கவும் செய்கிறாங்க, என்ன ரோகிணி யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே ரோகிணி வந்து இல்லை என்னோடய ஃப்ரெண்டு தாம்மா, அவரோட ஊரே இங்கே பக்கத்தில் தானாம்மா, ஸோ நாளைக்கு வா அப்படி மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கா, அதான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிங்கிறது ரோகிணி வந்து சொல்லவும் செய்கிறாங்க. விஜயா கதை கேட்டால் என்னம்மா சொல்லிட்டு இருக்கேன், நாளைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கு ஸோ பாம்பெலாம் வந்துருச்சியா, ஸோ அதுக்கு ஒரு பூஜை போட்டு தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும், நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போயிடுவோம், அடுத்த நாள் நீ போ வேறு இடத்துக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்து இல்லைங்கண்டி அவன் நாளைக்கு ஒரு நாள் தான் இருப்பாளாமா, ப்ளீஸ் டி வா அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரோகிணி வந்து சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ இங்கே பாட்டு சரிம்மா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ, உனக்கு அங்கே போகணுன்னா போய்க்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சார் பாட்டுன்னு சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ இந்த விஜய் அந்த பரவாயில்லைங்க அதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பரவாயில்ல பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீயும் அண்ணாமலை பூஜை பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிங்கிறது பாட்டுன்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரி அப்படின்னு சார் ரோகிணிக்கு ஒரு அப்ரூவ் கிடச்சிருச்சு, அப்பா நமக்கு எந்த பிரச்சனை இல்லை ஸோ அவளை வர சொல்லிட்டு அவ கூட நம்ம போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிங்கிறது ரோகிணி வந்து முடிவு பண்ணவும் செய்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் வந்து கேட்குறாங்க, சரி நீ யார் கூட போவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை இல்லை அவகிட்ட கன்ஃபார்ம் பண்ண நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நாளைக்கு அவள் வீட்டுக்கே வந்துடுவா, அதுக்கப்புறம் நான் ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லிங்கிறது ஸோ ரோகிணி வந்து சொல்லவும் செய்கிறாங்க. ஆனால் அங்கே ரோகிணிக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கா, ஐயோ அவளை வேற இங்கே முத்துக்கு மீனாக்குன்னு தெரியுமே, நம்ம வீட்டுக்கு வர சொல்லக்கூடாது, ஸோ இங்கே ஒரு லொக்கேஷன் இருக்கு அங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம அங்கே போயிட வேண்டியதான், அப்போ தான் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிங்கிறது ரோகிணி வந்து முடிவு பண்ணிட்டு அந்த அதுக்கான பிளான்லாம் ஸோ போடவும் செய்கிறாங்க. அதேமாதிரி இங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே யாருக்குமே சொல்லி வச்சுறாங்க, அதாவது அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட நாளைக்கு இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி வச்சுறாங்க. இங்கே எல்லாமே ஓகேவாக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஸோ பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டு வராங்க. அதாவது மீனா முத்தும் ரெண்டு பேருமே பூஜைக்கான பொருள்லாம் வாங்கிட்டு வராங்க. நீங்கள் எல்லாருமே செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் ஓகே தான், நம்மெல்லாம் நாளைக்கு காலைல கிளம்பி போயிடலாம், எல்லாம் சீக்கிரமாக ஏஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வந்து சொல்லிட்டும் இருக்காங்க. இங்கே ரோனி எல்லாருமே படுக்க தூங்கவும் போகிறாங்க. ஆனால் இங்கே ரோனி மனசுக்குள்ள ஒரு இதுவாக இல்லை, ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு பதட்டத்துலேயே இங்கே படுக்கவும் செய்கிறாங்க. அப்போ தான் இங்கே ரோனிக்கு கனவு வருது. அதாவது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸோ நம்ம திதி கொடுக்கும்போது இங்கே மீனா வர மாதிரியும், அதே மாதிரி மீனா வந்து ஸோ சொம்பு கீழே போடணும், இங்கே ரோனி வந்து மீனாவை பார்க்குற மாதிரியும், அதேமாதிரி இங்கே ரோனி வந்து போட்டு கெஞ்சுறாங்க. அதாவது இந்த மாதிரி சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஸோ கெஞ்சவும் செய்கிறாங்க. இங்கே அதாவது ஸோ ரோஹினியோட அம்மாவும் சேர்ந்து கெஞ்சுறாங்க. ஆனால் இங்கே மீனா அந்த ஒத்துக்கிற மாதிரி தெரியல. ஸோ பலரும் ஒன்று வைக்கவும் செய்கிறாங்க. இங்கே ரோஹினிக்கு இன்னும் எதுன்னு பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸோ அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது இங்கே மீனா அது பேசவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒன்றை மாதிரி ஆளுங்களாம் நான் கிடையாது, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதீங்க, நான் இப்போவே எல்லாருக்கிட்டையுமே இந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிங்கிறது. மீன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே கனவுல பேசவும் செய்கிறாங்க.
ஒரே
பயத்தில் இங்கே டக்குன்னு ஏந்திருக்கவும் செய்கிறாங்க. இங்கே ரோனி வந்து இங்கே மனோஜ் வந்து ரோனி ரோனி என்னாச்சு, எதுக்கு இப்படி ஏந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே ரோகிணி இல்லை மனோஜ், ஒன்றும் இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லிங்குது ரோகிணி சொல்லவும் செய்கிறாங்க. மனோஜ் சரி சரி அப்படின்னு சொல்லி எங்கள் மனோஜ் வந்து தூக்கத்தில் படுக்கவும் செய்கிறாங்க. அப்போ இங்கே ரோகிணி ரியலைஸ் பண்ணி பார்க்குறாங்க, ஒருவேளை அவங்க போகிற கோயிலும் நம்ம போகிற கோயிலும் ஒன்றா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ரோகிணி அப்போ தான் இதை நினச்சி பார்க்குறாங்க. இங்கே ரோகிணி வந்து இல்லை இல்லை இது உண்மை நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அது நைட்டு கனவு, உண்மை நடக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. அவள் கண்டிப்பாக எல்லார்கிட்டையுமே சொல்லிவிடுவாங்க, எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு, அவங்களாம் ஊருக்கு போனதுக்கு அப்புறமே நம்ம ஒரு நாள் பார்த்து நம்ம அதுக்காக ஒரு நாள் வரலாம், நாளைக்கு வரணும்னு சொல்லி எந்த அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து முடிவும் பண்ணுறாங்க. அதேமாதிரி தூங்குறாங்க. ஆனால் தூக்கம் வரவே மாட்டேங்குது. ச்சே இப்படிப்பட்ட ஒரு கனவு வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லிங்கிறது. ஸோ ரோகிணி வந்து ஸோ புலம்பிட்டு படுத்துட்டும் இருக்காங்க. காலைல ஆகவும் சரி இங்கே ரோடு ஏன் சந்திரனும் முதல் வழியாக நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படிங்கிற ரோஹன் வந்து ஸோ ஃபோன் பண்ணவும் செய்கிறாங்க. என்ன கல்யாணி ரெடி ஆகிட்டியா, நான் அவளை வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ரோஹன் வந்து நான்லாம் வரல அப்படின்னு சொல்லுங்க. ரோஹன் சொல்லுவோம் செய்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹன் வந்து இல்லை இல்லை வேண்டாம், இது இப்போதைக்கு இதை பற்றி என்கிட்ட பேசாத, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், ஆனால் இது இப்போதைக்கு இது எதுவுமே தேவையில்ல அப்படின்னு சொல்லுங்க. ரோஹன் வந்து சொல்லுவோம் சார், ஏன் கல்யாணி நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், நீ வேண்டாம்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை பண்ணிக்கலாம், ஆனால் இப்போதைக்கு வேணாம், அடுத்த மாதம் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை கல்யாணி இப்போ நீ கிட்ட வந்திருக்க, ஸோ இதுக்காக நீ அங்கேருந்து வரணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன், வேண்டாம் நீ நாளைக்கே வேணாம், நீ இன்றைக்கே வந்துரு அப்படின்னு சொல்லுங்க. அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பாரு நான் சொல்கிறத மட்டும் கேளு, என்னெல்லாம் வர முடியாது, நான் சொல்கிறத மட்டும் கேளு, அதை விட்டுட்டு நீயா ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி ஸோ எப்போதுமே நீ பண்ணும்போது நான் தான் மாட்டிக்கிறேன், அதனால நீ பிளான் பண்ணி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி இங்கே ஃபோன் வைக்கவும் செய்கிறாங்க. எங்கள் மனசுக்குள்ளே என்னடா அது நம்ம இவ்வளோ ஏற்பாடு பண்ணி இவ வரமாட்டேன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சார் விஜய் அந்த என்னம்மா கிளம்பிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ரோனு இந்த இலங்கத்தை அந்த மாதிரி நான் உங்கள் கூடயே வந்துடுறேன், நாங்கள் போகல அப்படின்னு சொல்லவும் சார். இங்கே விஜய் அந்த என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை அந்த மாதிரி நீங்கள் நம்ம குடும்பமாக ஸோ பூஜை பண்ணலாம்னு சொல்லி ஸோ ஆசைப்படுறீங்க, அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் நான் போவேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு ரோகணன் சொல்லவும் சார். ஓ அப்படியா, என்னோட மருமகனா என்னோட மருமக தான் அப்படின்னு விஜய் வந்து இங்கே ரொம்ப பாராட்டவும் செய்கிறாங்க. அதாவது இங்கே ரோகிணியை.